தம்பி விஜய் அவர்களை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கிறது? உங்களால வந்து ஒரு போராட்டம் நடத்த முடியுமா? ஆர்ப்பாட்டம் நடத்த முடியுமா? மக்கள் மத்தியில வந்து பேச முடியுமா? இது எதுவுமே உங்களுக்கு தெரியாது. இப்ப தம்பி விஜய் அவர்கள் வந்து சிங்கன்ட்டாரு. அவர் வந்து அப்ப எங்க இருக்கணும்? காட்டுல தானே இருக்கணும். கொண்டு போய் காட்டுல விட்டுருங்க. சும்மானா வந்து கையை நீட்ட வேண்டியது அப்படின்றது. துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்கிட்ட நீங்க உங்களால் அரசியல் செய்ய முடியுமா? அவங்க இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒரு இடத்துல உட்காருங்க, அரசியல் பேசுவோம் அப்படின்னு சொல்லுங்க. அரசியல் எப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் பேசட்டும். நீங்க அதே போல அரசியலை பத்தி பேசுங்க. ஒரு அரை அவர் இருக்கும் டிபேட்டு, உங்களால பேச முடியுமா? நாங்க வந்து அப்புறம் பார்த்துப்போம், இப்ப பார்த்துப்போம், அப்படி பண்ணிப்போம், அப்படி பண்ணிப்போம், நாங்க யாரு தெரியுமா, நாங்க யாரு தெரியுமா, அப்படியே சொல்லிட்டு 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 இந்த சினிமால பேசுற மாதிரியே பேசிட்டீங்கன்னா ஒன்றுமே வேலைக்கு ஆகாது. நீங்க இப்படி சிங்கம் சிங்கம் சொன்னீங்கன்னா உங்களை தூக்கின்னு போயிட்டு காட்டுல விட்டுருவாங்க. <laughs> புரியுதுங்களா? உங்களை தூக்கின்னு போய் காட்டுல போட்டுருவாங்க. பாஜக கொள்கை எதிரி, திமுக வந்து அரசியல் எதிரியா, ரெண்டுமே உங்ககிட்ட இப்ப இல்ல. அதாவது அரசியலும் தெரியல, கொள்கையும் தெரியல. ஸோ அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நீங்க பேசணும்னு நினைச்சா உங்களுக்கு பதில் தரத்திற்கு உதயநிதி ஸ்டாலின் ஒருவர் போதும். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். விஜய் மாநாட்டை பற்றி நான் ஏற்கனவே வந்து என்னுடைய பதிவுல போட்டுக்கிறேன். அவர் என்ன பேசினாரு, அதுக்கு பதிலடி கொடுத்துருக்கிறோம். இப்போ மெயின் சப்ஜெக்ட், இப்போ நான் என்ன பேச வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து அந்த மாநாட்டுல வந்து தொடர்ந்து திமுக தான் எனக்கு எதிரி, அதாவது அரசியல் எதிரின்னு சொல்றாரு. விஜயுடைய அரசியல் எதிரி அப்படின்னு சொல்ற அளவுக்கு விஜய் அவர்களுக்கு எந்த விதத்தில் திமுக தொல்லை கொடுத்தது? அதாவது அரசியல் எதிரின்றீங்க, இன்னும் நீங்க வந்து நீங்க மாநாடு தான் நடத்திருக்கீங்க, இன்னும் வந்து அரசியல் களத்துல வந்து வரல. அரசியல் களம் என்பது வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கூட தான் அரசியல் களம் என்பது. அரசியல் எதிரி அப்படின்னு சொன்னீங்கன்னா எதுல நீங்க அரசியல் எதிரின்னு சொல்றீங்க? இந்த ஊழல் பண்ணிட்டாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, இதை பற்றி பேசுகிறீர்கள். இதை பற்றி எல்லாம் பாத்தீங்கன்னா சீமான் அவர்களே எல்லா பதிவும் அவர் பேசிக்கொண்டு தான் வருவார் அவரு. ஆனால் உங்களுக்கு அரசியல் எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது? நான் மெயின் ரீசன் அதுதான் உங்களுக்கு அரசியல் எதிரி, அரசியல் எதிரின்ட்டு. ஏன்னா நீங்க வந்து சிங்கம் போன்றவர்கள். ஏன்னா நீங்க சொல்லிட்டீங்க நாங்கெல்லாம் சிங்கம், பசங்கெல்லாம் சிங்கம், பெண் சிங்கம், ஆண் சிங்கம் எல்லாம் சொல்லிட்டீங்க. அதுக்கு விளக்கமும் கொடுத்துட்டேன். ஒரு விஷயம் தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா தமிழகத்துல வந்து சிங்க கூட்டம் அதிகமாயிடுச்சு. இப்போ இந்த சிங்க கூட்டங்கள் எங்கே இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காட்டுல தான் இருக்கணும். சிங்க கூட்டம் நாட்டுல வந்து அரசியல் செய்யக்கூடாது. ஏன்னா தன்னை சிங்கம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய விஜய் அவர்கள், தன்னை சிங்கம், தன்னை சூழ்ந்தவர்கள் எல்லாமே சிங்க குட்டிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் அவர்கள், அவர் வந்து அரசியலுக்கு வரக்கூடிய தகுதி இல்லை. அதாவது கூட்டம் இருக்கு, உங்களுக்கு வந்து அந்த மாஸ் இருக்கு. நான் பலமுறை சொல்லிட்டேன், உங்களுக்கு மாஸ் இருக்கு. அது அத்தனையும் பாத்தீங்கன்னா சினிமா துறையால் உங்களை கவரப்பட்ட இளைஞர்கள், மாணவர்கள் கூட்டம். அந்த கூட்டம் உங்களுக்கு அப்படியே இருக்கு. ஆனால் அரசியல் தகுதி இருக்கிறதா, நம்ம அரசியலை பற்றி பேசுறோமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக இல்லை என்றுதான் நான் சொல்லுவேன்.
அரசியல் களம் என்பது வேறு, சினிமா துறையில் என்பது வேறு. நீங்க சினிமா துறையில் இருப்பது போலே பேசிக்கொண்டே இருந்தீங்கன்னா அப்போ அரசியல் களம் உடனே அரசியல் எதிரின்றீங்க, கொள்கை எதிரி பாஜகன்றீங்களா? எந்த கொள்கையில நீங்க பாஜக எதிரின்னு சொல்றீங்க? உங்களுக்கு என்ன கொள்கை? முதல்ல நான் கேட்கிறேன், பாஜக கொள்கை எதிரி. நான் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். விஜய் தம்பி விஜய் அவர்களை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கிறது? நீங்க சொல்லுங்க, உங்க கொள்கையை பத்தி சொல்லுங்க. என்ன கொள்கை? என்ன பண்ண போறீங்க? இந்த நாட்டுக்கு என்ன பண்ண போறீங்க? இந்த தமிழக மக்களுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களால பண்ண முடியுமா? முதல்ல உங்களால வந்து ஒரு போராட்டம் நடத்த முடியுமா? ஆர்ப்பாட்டம் நடத்த முடியுமா? மக்கள் மத்தியில வந்து பேச முடியுமா? இது எதுவுமே உங்களுக்கு தெரியாது. ஆனா விஜய் வந்தா கூட்டம் கூடினா, விஜய் வந்தா பார்ப்பது கூட்டம் கூட தான். ஆனா அதையும் மீறி அரசியல் பண்ணணும். அதுதான் அரசியல் களம். எதுவுமே இல்லாம நான் மாநாட்டுக்கு வருவேன், மாநாட்டுல பேசிட்டு ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போயிடுவேன். திருப்பி ஏதாவது ப்ரோக்ராம் போட்டு அந்த ப்ரோக்ராம்ல ஒரு 3 நிமிஷம் பேசுவேன், அதோட போயிடுவேன். அதுல அவர் நான் பாஜக வந்து கொள்கை எதிரி, திமுக வந்து அரசியல் எதிரி. உங்களுக்கு கொள்கையும் இல்லை, அரசியலும் தெரியவில்லை. இதுதான் உங்களுக்கு முதல்ல என்ன கொள்கைன்னு தெரியல, அரசியல் எப்படி பேச வேண்டும், அரசியல்ல எப்படி நடக்கணும் அப்படின்றதும் தெரியல. நாங்க வந்து சிங்கம் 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 வந்து பெரிய மிருகத்தை தான் வேட்டையாடுன்னு சொல்லிட்டு இதுக்கு நான் பதிவு போட்டேன். இருந்தாலும் ஒரு உணர்வு முறை நான் வந்து சொல்றேன். சிங்கம் பாத்தீங்கன்னா கோழி, கழுதை, குதிரை, நாய், பன்னி, மாடு, குரங்கு, ஒட்டக சிவிங்கி என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே வேட்டையாடக்கூடிய ஒரு கொடூரமான மிருகம் தான் சிங்கம். அதுக்கும் நான் விளக்கம் கொடுத்துட்டேன் போன பதிவிலேயே. பெண் சிங்கம் தான் வேட்டையாடும், ஆண் சிங்கம் வேட்டையாடாது. ஆண் சிங்கம் சாப்பிட்டு தூங்குறது தான் வேலை, பெண் சிங்கம் தான் வேட்டையாடும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பெண் சிங்கம் கூட்டமாக தான் வேட்டையாடும். நீங்க அதுக்கு தான் நான் சொன்னேன், ஒரு அனிமல் சேனல்கிட்ட பாருங்க. அனிமல் பிளானட் சேனல் ஒன்று இருக்கு, டிஸ்கவரி சேனல் ஒன்று இருக்கு, வைல்ட் அனிமல்ஸ் சேனல் ஒன்று இருக்கு. இதெல்லாம் பார்த்து விஜய் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். யாரோ ஒருவர் எழுதி கொடுத்ததை வைத்து தவறாக பேசிவிட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க அரசியல் இன்னைக்கு பாருங்க, தொடர்ந்து பாருங்க. நீங்க மாநாட்டுல பேசுறத வந்து எல்லாருமே கிண்டல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் என்ன வந்து ஒரு அரசியல் கட்சி போ, அதற்கு தான் நான் சொன்னேன் உங்களை, ஒரு டாக்டர் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசுங்கள், தமிழ்நாட்டில் ஆட்சி செய்த காமராஜர் அவர்களை பற்றி பேசுங்கள், காமராஜர் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தார்கள் அதை பற்றி பேசுங்கள். நீங்கள் அண்ணாவை குறிப்பிட்டு பேசுகிறீர்கள், எம்ஜிஆரை குறிப்பிட்டு பேசுகிறீர்கள். எம்ஜிஆர் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தார், தமிழக மக்களுக்கு என்னென்ன நலன்கள் செய்தார், அதே போன்று அண்ணா அவர்கள் என்ன நலன்கள் செய்தார் தமிழக மக்களுக்கு, அவருடைய ஆட்சியில் எப்படி இருந்தது திட்டங்கள், செயல்பாடுகள், இதை பற்றி தான் ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேச வேண்டுமே தவிர மாணவர்களையும் இளைஞர் சமுதாயத்தும் தவறாக வழிநடத்தக்கூடிய பேச்சுக்கள் இருக்கக்கூடாது. நீங்க சினிமால எப்படி இந்த குடித்து விட்டு சிகரெட்டு குடிச்சுக்கிட்டு எல்லாரையும் வெட்டிக்கிட்டு கத்தி எடுத்து வெட்டுறதும் துப்பாக்கியில சுடுவதும், அதை தான் சொல்றேன். சினிமா கலாச்சாரம் என்றது ரொம்ப மோசமானது, அதை கடைபிடிக்க கூடாது. மாணவர்கள் சமுதாயமும் இளைஞர் சமுதாயமும் இது போன்ற விஷயத்தில் தயவு செய்து இது பண்றாங்க. ஏன்னா சினிமா துறையை பாத்தீங்கன்னா இப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லா நடிகரும் அதை தான் நடிக்கிறாங்க. நம்ம யாரையுமே வந்து இவங்க நல்லவங்க இவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு யாரும் இல்லை. ஏன்னா எல்லா படமும் பாத்தீங்கன்னா துப்பாக்கி எடுத்து சுடுவது, எல்லாரையும் வெட்டுவது, இந்த கலாச்சாரம் தான் தமிழ்நாட்டுல இருக்கிறதா?
யார் யார் நீங்கள் உருவாக்கி கொடுக்கிறீர்கள், உருவாக்குறீர்களே. எப்படி ஒருவன் திருடணும், எப்படி ஒருவன் வந்து கொலை செய்யணும், எப்படி வந்து துப்பாக்கி எடுத்து சுடணும், அந்த துப்பாக்கி எப்படி வருது, இது போன்ற விஷயங்களை சினிமா துறை கற்றுக் கொடுக்கிறது. இது மிகப்பெரிய தவறு. இது மிகவும் நான் கண்டிக்கிறேன், கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறேன். யாரு? சினிமா துறை சார்ந்தவர்கள். சினிமா நல்ல படம் எடுக்கிறவங்களா இருக்காங்க. எவ்வளவு பெரிய விஜய் ஆண்டனி பாருங்க, அருமையா இருக்கும் அவருடைய படம்லாம் பாத்தீங்கன்னா. அதே போல சசிகுமார் அவருடைய படம் பாருங்க, அது நல்லா இருக்கும். முருகதாஸ் அவர்கள் அருமையா படம் எடுப்பாரு. இது போன்ற நல்ல படங்கள் எடுக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதை விட்டு விட்டு இன்னைக்கு இந்த கலாச்சாரம், சமுதாயம் எல்லாமே மாறிக்கொண்டு போகிறது. இதற்கெல்லாம் காரணம் வந்து இது போன்ற விஜய் போன்றவர்கள் அந்த சினிமாவில் நடிக்கும் போது அதை பார்த்து வந்து இந்த மக்கள் வந்து இளைஞர் சமுதாயம் கெட்டு போகிறது, சீரடிக்கிறது. அதே போலதான் ஒரு அரசியல் வந்து பேசுகிறார்கள். அது மிக தவறான விஷயம். இப்போ சிங்கம் வந்து எங்க, நான் கேட்கிறேன், நீங்களா சிங்கம், சிங்கம் எங்க இருக்கும்? தம்பி விஜயை பார்த்து கேட்கிறேன், சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. சிங்கம் எங்க இருக்கும்? சிங்கம் காட்டுல தானே இருக்கும். சிங்க குட்டிகள் எங்க இருக்கணும்? காட்டுல தானே இருக்கணும். அப்ப தமிழக முதலமைச்சர் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் இந்த விஷயத்தை. இப்ப தம்பி விஜய் அவர்கள் வந்து சிங்கன்ட்டாரு, அவர் வந்து அப்ப எங்க இருக்கணும்? காட்டுல தானே இருக்கணும். கொண்டு போய் காட்டுல விடுங்க எல்லாரையும். ஏன்னா இது வந்து மக்கள் வாழக்கூடிய நாடு, மக்கள் இருக்கக்கூடிய, மக்கள் வசிக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் தமிழ்நாடு. அதை விட்டு விட்டு நான் சிங்கம், சிங்கத்தெல்லாம் காட்டுல கொண்டு போய் அடிச்சிருங்க. தமிழக முதலமைச்சருக்கு என்னோட அன்பான வேண்டுகோள், பணிவான வேண்டுகோள். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் அரசியல், அதாவது கத்தி கத்தி பேசுறாரு, எல்லாம் பேசுறாரு, எல்லாம் சரிதான், கத்தி கத்தி பேசிட்டு அவ்வளவுதான். அவர் பேசுறாரு, அதோட போயிடுறாரு. அவருக்கென்று ஒரு கொள்கை இல்லை, அவருக்கென்று ஒரு அரசியல் இல்லை. இப்போ திமுகவை அரசியல் எதிரி நீங்க சொல்லிட்டீங்க. நான் விஜய் அவர்களுக்கு ஒரு சேலஞ்சு பண்றேன். நீங்க அரசியல்ல உங்களுக்கு கூட்டம் இருக்கு, மாசு இருக்கு, இதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் நான் திமுக வந்து நான் அதாவது பெரிய பெரிய தலைவர்கள்லாம் உங்ககிட்ட வந்து பேசுறதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த இது இல்லை. என்ன இல்ல, பெரிய பெரிய தலைவர்களை வைத்து நான் உங்கள்கிட்ட பேசுவது, அதை உதாரணத்தை காட்டி பேசுவதற்கான நான் ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுகிறேன். உதயநிதி, இன்றைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார். நீங்க உதயநிதி ஸ்டாலினை எடுத்துக்கொண்டால் அவர்தான் உண்மையான அரசியல்வாதி. அவர் சொல்லலாம் நீங்கள் அரசியல் எதிரி என்று. காரணம் பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் செல்லாத இடமே இல்லை, மூல முடுக்கு அத்தனை இடத்துக்கும் சென்றிருக்கிறார். எல்லா மாவட்டத்திற்கும், எல்லா பஞ்சாயத்துகளுக்கும், எல்லா இடத்திற்கும் மூல முடுக்கெல்லாம் சென்று தன்னுடைய அரசியல் முத்திரையை பதித்திருக்கிறார். அதாவது எல்லா இடத்துலயும் போயிருக்கிறார், எல்லா இடத்துலயும் பேசியிருக்கார். உங்களுக்கு தைரியமா இருந்தா, தம்பி விஜய் பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு தைரியமா இருந்தால் உதயநிதி ஸ்டாலின், இன்று துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்கிட்ட நீங்க உங்களால் அரசியல் செய்ய முடியுமா? இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒரு இடத்துல உட்காருங்க, ஒரு மேடையில உட்காருங்க, அரசியல் பேசுவோம் அப்படின்னு சொல்லுங்க. அதாவது நம்ம டிஸ்கவரி சேனலை பத்தி பேசக்கூடாது, அரசியல் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுங்க. இவர் என்ன பேசுறாருன்னு பார்ப்போம். அரசியல் எப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் பேசட்டும். நீங்க அதே போல அரசியலை பத்தி பேசுங்க. ஒரு அரை அவர் வைப்போம் டிபேட், உங்களால பேச முடியுமா? சும்மானா வந்து கையை நீட்ட வேண்டியது அப்படின்றது எனக்கு எதிரி இவங்க தான் அவங்க தான் பேச வேண்டியது. பசங்களை அதாவது எப்படின்னா அந்த இளைஞர்களை எப்படி வழி நடத்தணும்னு உங்களுக்கு தெரியல. இளைஞர் சமுதாயமும் மாணவர் சமுதாயம் வந்து ஒரு சிறப்பான முறையில் செல்ல வேண்டும். நான் ஏற்கனவே பல முறை சொல்றேன், அதுக்காக தான் சொல்றேன். இந்த மதுவை ஒழிக்க வேண்டும் கூட எதுக்கு நான் பேசுறேன்னு பாத்தீங்கன்னா, இந்த மதுவால் இந்த நாடு சீர்கெட்டு போகிறது, இந்த மதுவால் இந்த சமுதாயம் சீர்கெட்டு போகிறது, இளைஞர் சமுதாயமும் மாணவர் சமுதாயமும் அழிந்து போகிறார்கள் இந்த மதுவால். அதற்காக தான் இந்த மதுவை தயவு செய்து நிறுத்துங்கள், இந்த மதுவை ஒழியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பதிவிலும் நான் தொடர்ந்து வலியுறுத்தியே வருகிறேன். காரணம் பாத்தீங்கன்னா சமுதாய அக்கறை, சமுதாய சிந்தனை, சமுதாய அக்கறை இருக்கணும். சமுதாய அக்கறை இருந்தாதான் நம்ம ஒரு விஷயத்தை பத்தி பேச முடியும், ஒரு விஷயத்தை பத்தி நினைக்க முடியும். நம்ம சமுதாய அக்கறையே இல்லாம ஏதோ ஒண்ணு வரணும், ஏதோ ஒண்ணு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போறது வந்து அரசியல் இல்லை. தயவு செய்து தம்பி விஜய் அவர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அரசியல் களம் என்பது, மீண்டும் சொல்கிறேன், அரசியல் களம் என்பது வேறு. நீங்க வந்து அரசியல் வந்துட்டீங்க, நீங்க சொன்ன மாதிரி விஜய் வரமாட்டாரு, கட்சி ஆரம்பிக்க மாட்டாரு, மாநாடு நடத்த மாட்டாரு, எல்லாத்தையும் நீங்க பண்ணிட்டீங்க. ஆனா மக்கள் சந்திப்பு எப்பொழுது? மக்களை சந்திக்க வேண்டும், மக்கள் குறைகளை கேட்க வேண்டும். ஏன் இன்றைய முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது எல்லா இடத்துக்குமே போயிட்டு வந்துட்டார். அங்கங்க இந்த பஞ்சாயத்தா இருக்கட்டும், நகராட்சியா இருக்கட்டும், ஊராட்சியா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் போயிட்டு மக்களை சந்தித்தார். மக்களை சந்தித்து மக்களிடத்தில் பேசினார். நான் மீண்டும் ஒரு முறை சொல்லுவேன், நான் எல்லா பதிலும் சொல்லுவேன், இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது வந்து சிறப்பாக செயல்பட்டார். ஒரு சிறந்த எதிர்கட்சி தலைவர் என்றால் அது இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான். அரசியல் பயணம் வந்து அப்படி இருக்கணும். விஜய் அவர்களுக்கு அரசியல் பயணம் இருக்கணும். நாங்க வந்து அப்புறம் பார்த்துப்போம், இப்ப பார்த்துப்போம், அப்படி பண்ணி இப்ப அப்படி பண்ணி இப்ப நாங்க யாரு தெரியுமா, நாங்க யாரு தெரியுமா அப்படியே சொல்லிட்டு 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 இந்த சினிமால பேசுற மாதிரியே பேசிட்டு இருந்தா ஒன்றுமே வேலைக்காகாது. அதாவது இப்பொழுதாச்சும் திருந்திக் கொள்ளுங்கள். அடுத்த முறை மாநாடு நடத்தினால் நீங்கள் தலைவர்களை பற்றி பேசுங்கள். மக்களுக்கு என்ன நன்மைகள் செய்ய போகிறேன், நான் ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு இது செய்வேன், இது போன்ற திட்டங்களை வைத்திருக்கிறேன், அது போன்ற நல்ல விஷயங்களை பேசுங்கள். யாரும் வந்து எல்லாரும் அரசியல் வருக தகுதி இருக்கிறது, எல்லாரும் அரசியலுக்கு வரலாம், யாரை யாரும் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் மக்கள் இடத்தில் நீங்கள் ஓட்டு வாங்க வேண்டும், மக்கள் உங்களை நம்ப வேண்டும் என்றால் ஒரு நல்ல அரசியல்வாதியாக இருங்கள். நீங்கள் அண்ணாவை குறிப்பிடுகிறீர்கள், எம்ஜிஆர் அவர்களை குறிப்பிடுகிறீர்கள், அது அந்த போல அது அவங்க என்ன திட்டங்கள் கொண்டு வந்தார்கள் அதை பற்றி பேசுங்கள். இளைஞர்களை நல்வழிப்படுத்தி செல்லுங்கள். நான் பேசுவது விஜய் ரசிகர்களோட கோபம் வரலாம், ஆனால் அவர்களுக்காக சேர்த்து தான் நான் பேசுகிறேன். இளைஞர் சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும், மாணவர் சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும். அப்பொழுது நம்மை வழிநடத்துகிறவர் யாருன்னு பார்க்கணும். அப்போ ஒரு தலைவரை நம்பி நம்ம போறோம்னு சொன்னா அந்த தலைவர் நம்மை சிறப்பான முறையில் வழிநடத்த வேண்டும், ஒரு சிறந்த முறையில் வழிநடத்த வேண்டும். காந்தியடிகள் போன்று, இந்தியாவின் தந்தை காந்தியன், ஃபாதர் ஆஃப் our nation காந்தியடிகள் போன்று வழிநடத்த வேண்டும். அப்பொழுதுதான் நாடு செழிப்பாக இருக்கும், நாடு சிறப்பாக இருக்கும். ஆகையால் தம்பி விஜய் அவர்கள் திமுகவை அரசியல் எதிரி, என்னுடைய அரசியல் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் செய்வது வந்து ஒன்றத்துக்கும் உருப்படாது. எதுக்கு? ஒன்றத்துக்கும் உருப்படாத ஒரு இது. நீங்கள் என்ன செய்ய போறீங்க மட்டும் பேசுங்க. கொள்கை எதிரி, உங்களுக்கு கொள்கையே இல்லை, அது எப்படி பாஜக எதிரி? பாஜகன்றது ஒரு மிகப்பெரிய கட்சி, தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி செய்கின்ற கட்சி. நரேந்திர மோடி அவர்கள் பேரை சொன்னாலே உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தலைவர்கள் அவருக்கு அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தலைவர், அவரை நீங்கள் பெயர் சொல்லி என்ன சொல்றீங்க?
நரேந்திர மோடிஜி அவர்களே, அதை கட்சி தேர்வை மீட்டுக் கொடுங்கள், நீட் தேர்வை ரத்து செய்யுங்கள். அவர் சொன்னோன்னே மோடிஜி வந்து இவருக்கு அப்படியே வந்து எல்லாம் செஞ்ச விஜய் அவர்கள் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து ஓகே நீட் தேர்வு ரத்து பண்ணிட்டோம், கட்சி தேர்வை மீட்டு கொடுத்துட்டோம். இது பைத்தியகாரத்தனமாக பேச்சு. சட்டங்கள் இருக்கிறது, நீங்கள் பேசுவதெல்லாம் உடனே நடக்காது. அதுக்குதான் சொல்றேன், அது ஒரு அரசியல் தலைவர் போல் பேசுங்கள், சினிமா துறை போல் பேசாதீர்கள் என்று. ஆகவே தம்பி விஜய் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோள், ஒரு அன்பான வேண்டுகோள், இனி வரும் காலங்களில் சிறப்பாக அரசியல் செய்ய வேண்டும், தமிழக மக்கள் மத்தியில் நாம் செல்ல வேண்டும் சொன்னால் நல்ல விஷயங்களை பற்றி பேசுங்கள், சரிங்களா? அதை விட்டு விட்டு பாஜக கொள்கை எதிரி, திமுக வந்து அரசியல் எதிரியா, ரெண்டுமே உங்ககிட்ட இப்ப இல்ல, கொள்கையும் இல்ல, எதிரியா, அதாவது அரசியலும் தெரியல, கொள்கையும் தெரியல. சோ அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நீங்க பேசணும்னு நினைச்சா உங்களுக்கு பதில் தரத்திற்கு உதயநிதி ஸ்டாலின் ஒருவர் போதும், வேற யாருமே தேவையில்லை. நான் வந்து உங்களுக்கு வந்து திமுக உடைய தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து உங்களுக்கு பதில் சொல்லணும் வேண்டிய அவசியமே இல்லை. சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு பதில் சொல்வார். அவரிடத்தில் அரை மணி நேரம் உங்களால் பேச முடிந்தால் சொல்லுங்கள், அரசியல் பேசுங்கள், யார் ஜெயிப்பது என்று பாருங்கள். ஆகவே தம்பி விஜய் அவர்கள் அரசியல் கவனம் செலுத்த வேண்டும், நன்றாக செயல்பட வேண்டும். தேவையில்லாமல் சிங்கம் என்று சொல்லிவிட்டு தேவையில்லாமல் மாட்டிக்கொள்ளாதீர்கள், கூண்டில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். ஏன்னா சிங்கம் வந்து, மீண்டும் ஒரு முறை சொல்றேன், சிங்கம் நாட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, காட்டுக்குள்ளதான் இருக்கணும். ஆகையால் நீங்க இப்படி சிங்கம் சிங்கம் சொன்னீங்கன்னா உங்களை தூக்கின்னு போயிட்டு காட்டுல விட்டுருவாங்க. <laughs> புரியுதுங்களா? உங்களை தூக்கின்னு போய் காட்டுல போட்டுருவாங்க. அதனால வந்து அரசியல் பண்போடு அரசியல் நாகரிகத்தோடு நடந்து கொள்ளுங்கள் என்று என்னுடைய கருத்தினை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.